கரூர் மாவட்டத்தில் வழக்கம் போல் அனைத்து பேருந்துகளும் இயக்கப்பட்டு வருகின்றன. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பார்த்திபனிடம் கேட்கலாம். பார்த்திபன், வணக்கம். 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. இப்போது தற்போதைய கள நிலவரம் என்னவா இருக்கு? கரூர் மாவட்டத்துல வழக்கம் போல பேருந்துகள் இயக்கப்பட்டு இருக்கு. இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
போக்குவரத்து ஊழியர்கள் 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கரூரில் இரண்டாம் நாளான இன்று காலை 8 மணி முதல் 100% பேருந்து வழக்கம் போல இயக்கப்படுகின்றன. கரூர் மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்களுக்கும் சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, சேலம் உள்ளிட்ட அண்டை மாவட்டங்களுக்கு வழக்கம் போல் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. அண்டை மாவட்டங்களான திருச்சி, கோவை, மதுரை, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து வரும் கரூர் வழியாக செல்லும் பேருந்துகள் எண்ணிக்கை மிக குறைவாக உள்ளது. நகர பேருந்துகள் சரியான நேரத்துக்கு வராததால் கல்லூரி மாணவ மாணவிகள் காத்திருந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. திமுக, காங்கிரஸ் கட்சியின் தொழிற்சங்க ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள், தற்காலிக ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் கொண்டு பேருந்துகள் வழக்கம் போல இயக்கப்பட்டு வருகின்றன. தற்போது கரூர் 5 மண்டலம், அதாவது கரூர், கரூர் 1, கரூர் 2, அரவக்குறிச்சி, குளித்தலை, முசிறி கொண்ட 5 பணிமனையிலிருந்து கிட்டத்தட்ட 276 பேருந்துகளில் 276 பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன.
தகவல்களுக்கு நன்றி பார்த்திபன்.